நான் ரெடி, அம்மா ரெடி, அண்ணா குளிச்சிருக்கான். நீங்க காஃபி குடிச்சிட்டு ரெடி ஆயிட்டீங்கன்னா நம்ம உடனே ஓட்டு போட போலாம்ப்பா.
இருமா, இப்ப என்ன அவசரம்? டிப்பன் நிப்பன் சாப்பிட்டு பைய பதறாம போலாம். போ போ, உனக்கு வேலையில உங்க ஆத்தாளுக்கு வேலை இல்லை. நானே வர வேண்டிய போன்னு வரலையேன்னு பதறிக்கிட்டு இருக்கேன், இவங்க வேற.
என்னப்பா, நானும் அண்ணனும் மொத தடவையா ஓட்டு போட போறோம்னு ரொம்ப ஆசையா இருக்கும். இப்படி பேசுறீங்களேப்பா.
போவையா, இங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியாம பேசிக்கிட்டு. இன்று காலை ஏழு மணி முதல் வாக்குப்பதிவு ஆரம்பம். அடிச்சிருச்சு, கூப்பிட்டான்ல. ம், அவன் தான் சொன்ன மாதிரி அடிச்சிட்டான். ஹலோ, அப்படியா?
கொஞ்ச நேரத்துல வந்துருவோம். இங்க முடிஞ்சிருச்சு.
எங்க ஏரியாவுக்கு இனிமே தான் வருவாங்களா?
ஆமா.
சரி சரி.
உங்க வீட்டுல எத்தனை ஓட்டு?
மொத்தம் எங்க வீட்டுல நாலு ஓட்டு இருக்கு.
நாலு ஓட்டா?
ம், கணக்கு பண்ணி கொண்டாங்க, வாங்கிக்கிறேன்.
நாலுன்னா
ஐயோ மா, அப்பாவை இன்னும் காணலம்மா.
சரி சரி, வீட்லயே இருங்க, நான் வந்துடுறேன்.
சரி சரி, சீக்கிரம் வாங்க.
இதோ கிளம்பிட்டேன், இதோ கிளம்பிட்டேன்.
ஆ சரி சரி சரி, வச்சிரு.
ஆ.
வந்த உடனே வாங்கிட்டு ஓட்டு போட போக வேண்டியதான்.
நீங்க தான் அப்பா கிட்ட சொல்லி அவரை சீக்கிரமா கிளம்ப வைக்கணுமா.
போலாம் இருமா, போன் பேசிட்டு வரட்டும். ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? காலையில இருந்து உங்க பொண்ணு உங்க பையனும் ஓட்டு போட்டுட்டு வரணும் துடியா துடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க என்னடான்னா இப்படி லேட் பண்ணிட்டு இருக்கீங்களே.
அடி யார் இவ? நம்ம ஓட்டை யாரும் கள்ள ஓட்டு போட முடியாது. அடையாள அட்டை இருந்தா தான் ஓட்டு போடவே முடியும். அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அதுவும் இல்லாம போன வாரம் நம்ம வீட்டுக்கு வந்தானே என் சிநேகிதன், அவன்கிட்ட தான் இப்ப பேசிட்டு வரேன். பக்கத்து ஏரியாவுல கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம், அடுத்து நம்ம ஏரியாவுக்கு தான் கொடுக்க வராங்களாம். பணத்தை வாங்குனது ஓட்டு போட போவோம், ஏன் அவசரப்பட்டு தெரிய?
ஏன்பா நாங்க முதல் தடவையா போடுற ஓட்ட விலை பேசுறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்ல?
ம்
நம்மளாம் ஓட்டு போடுறது எதுக்காகப்பா?
ம்
நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நம்ம பகுதிக்கு தேவையான வசதிகளையும் திட்டங்களையும் செஞ்சு தருவாங்கன்ற நம்பிக்கையில தானே?
அப்படி இருக்கும்போது காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டா மக்களுக்கு தேவையானதை அவங்க எப்படி செஞ்சு கொடுப்பாங்கப்பா?
கேளு, நல்லா கேளு.
இதெல்லாம் வேற இருக்கோ?
அப்படியே நம்ம போய் கேட்டாலும் நீங்கெல்லாம் காசு வாங்கி தானே ஓட்டு போட்டீங்கன்னு கேட்க மாட்டாங்களா?
சே, இதை நினைச்சு பார்க்கலையே.
ஏங்க பணம் வரட்டும் ஓட்டு போடலான்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
சொல்லுங்கப்பா.
சொல்லுங்கப்பா.
நாங்க தான் பேசிக்கிட்டே இருக்கோம், நீங்க எதுவும் சொல்லவே மாட்டீங்க. நாங்க போடுற மொத ஓட்டியே இப்படி அசிங்கப்படுத்தாதீங்கப்பா.
புள்ளைங்க புத்திமதி சொல்ற அளவுல ஆயிட்டீங்களே.
இவங்க சொல்றது நியாயமா தான் இருக்கு.
இப்ப சொல்றேன்ப்பா, எங்க ஓட்டு விற்பனைக்கு இல்ல.
பசங்க சொல்றதாங்க சரி. ஏன் ஓட்டையும் நான் யாருக்காகவும் விக்க மாட்டேன்.
ம்,
நீங்க வாங்க, நம்ம போய் ஓட்டு போட்டுட்டு வரலாம்.
ம்.
இவரெல்லாம் திருந்தவே மாட்டாரு.
நில்லுங்க, என் பிள்ளைய சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? எனக்கும் புத்தி வந்துருச்சு. என் ஓட்டை நானும் யாருக்கு விற்க மாட்டேன். கொஞ்சம் இருங்க, நான் அந்த வந்துடுறேன்.
நாங்க
நாங்க
நாங்க எங்க
எங்க
எங்க விருப்பப்படி
விருப்பப்படி
விருப்பப்படி சிந்திச்சு ஓட்டு போட
சிந்திச்சு ஓட்டு
சிந்திச்சு ஓட்டு போட
போறோம்.
போட போறோம்.
போறோம்.
அப்ப
அப்ப நீங்க?
அப்போ நீங்க?
நீங்க?